Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. வாழ்க்கையில் செய்கிறத துணிந்து செய் நண்பா. எதுவானாலும் சரி, ஒரு முறை நம்ம துணிஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயம் நம்ம கையில் எடுத்தாலும் அது நமக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ எதுக்குமே ஒரு துணிச்சல் இருக்கணும், பயப்படக்கூடாது. புழுதான் ஒரு நாள் வண்ணத்து பூச்சியாகிறது. புழுதான் ஒரு நாள் வண்ணத்து பூச்சியாகிறது. மாற்றம் என்பது இல்லை என்றால் உலகம் வண்ணத்து பூச்சிகளை கண்டிராது. வெற்றியை எட்டும் நோக்கம் இருந்தால் ஒற்றை சிறகிலும் பறக்கலாம் நண்பா. இல்லை என்று வாடவும் கூடாது, இருக்கிறது என்று ஆடவும் கூடாது. அத்தனையும் ஒரு நாள் மாறும். உண்மையாயிரு, அதுக்காக உயிராய் இருக்காத. யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இந்த உலகம் போலியானது நண்பா. விதைத்து எதுவானாலும் அறுவடைக்கு வந்தே தீரும். அது விதையானாலும் சரி, வினையானாலும் சரி. கெட்டு போன உணவை தூக்கி எறி, அது உடலுக்கு ரொம்ப நல்லது. ஆனா விட்டு போன உறவை மறந்துடு, மனசுக்கு நல்லது. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள் நண்பா. அதனால ஒரு நஷ்டமும் இல்லை. மதிக்காத இடத்தின் மண்ணை கூட மிதிக்காத. பொருந்தாத இடத்தில் பொருத்தி கொள்ள நினைக்காதே. விரும்பாத வீட்டிற்கு விருந்தினராக கூட செல்லாதே. எல்லார் வாழ்விலும் நாம் மரத்தடி வேராக இருக்க முடியாது நண்பா. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும், சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். வெற்றிக்கு முயற்சி செய், தோல்வியில் பயிற்சி செய். நம்பிக்கையோடு வாழ்க்கை என்னும் விடிவெள்ளி நோக்கி புறப்படு. அடைந்ததெல்லாம் வெற்றியும் இல்லை, இழந்ததெல்லாம் தோல்வியும் இல்லை. நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருந்தால் இழந்தது எல்லாம் காலடி தேடி வரும் நண்பா. போராடு. இவனால இதை செய்ய முடியாதுன்னு சொன்னவங்க இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை போராடு நண்பா. யாரையும் கேவலமா நினைக்காத. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள் நண்பா. அதை மட்டும் மறந்துடாத. ஒன்று சொல்லுகிறேன் நண்பா, மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு. விமர்சனங்கள் முன்பு வீழ்ந்து விடாதே. விடாமுயற்சி மட்டுமே உன் பெயரை மண்ணில் விதைக்கும் விதையாய் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. Very simple. எப்போதும் வலிமையுடன் இருக்க வேண்டும் என்றால் தனியாக போராட கற்றுக்கொள். அமைதியை தேடாத, நீயே அமைதியாக மாறிவிடு. தனக்கு தேவை என்றால் மட்டும் தரை இறங்கும் கழுகை போல் இருங்கள். ஒன்று சொல்லுகிறேன், எப்போதும் இறங்கி போனால் நம்மை இளக்காரமாக நினைத்து விடுவார்கள். உண்மையா இல்லையா? பூட்டை போல விசுவாசமாக இருங்கள். அது துருப்பிடித்து உடைந்து கூட போகும், ஆனால் பிற சாவிகளை ஏற்றுக்கொள்ளாது.
கடப்பாறைக்கு இடம் கொடுக்காத பாறை வேருக்கு இடம் கொடுப்பது எப்படி? அது எப்படி நண்பா வேருக்கு மட்டும் இடம் கொடுப்பது? அதிகாரத்துக்கு பணியாதது அன்புக்கு அடிபணியுமாம். அன்பு அன்பை கொடுங்கள். அவமானங்களை சேர்த்து வை, மறந்து விடாதே. உனக்கான நேரமும் தகுதியும் ஒரு நாள் வரும்போது அப்போ ஒருவனையும் விடாதே. வாழ்க்கையை வெறுப்பதற்கு 1000 காரணம் இருந்தாலும் வாழ்க்கையை வாழ ஒரே காரணம்தான், நாளை எல்லாம் சரியாகிடும் என்ற நம்பிக்கைதான். தனிமை எதை புரிய வைத்ததோ இல்லையோ, இவ்வளவு காலம் மிகப்பெரிய முட்டாளாக இருந்து இருக்கிறோம் என்பதை புரிய வைத்திருக்கும் எல்லோருக்கும். பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இங்கு பலரது வாழ்க்கை. உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் எது தெரியுமா? ரொம்ப சிம்பிள், நல்லா யோசிச்சு பாருங்க. உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் எது தெரியுமா? ஒன்றுமில்லை நண்பா, உன் மனதை சிதைப்பது. அதனால நீ எப்படி இருக்கணும் தெரியுமா? நீ உன் மனதால் தெளிவாக இரு, உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. சில கனவுகளை நிஜமாக எண்ணி மகிழ்வதும் பல நிஜங்களை கனவாக எண்ணி மறப்பதும் தான் வாழ்க்கை. எந்த சூழ்நிலையிலும் தளராத உள்ளம் கொண்டவனுக்கு இந்த உலகில் முடியாது என்று எந்த விஷயமும் இல்லை நண்பா. என் மேல தப்பு இருந்தா மட்டும்தான் தாழ்ந்து போவேன், தப்பு இல்லைன்னா யாரா இருந்தாலும் சரி ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு மனசுல ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாம் 2.5 மணி நேரம் பார்க்கும் ஒரு சினிமாவுக்கே போர் அடிக்காம இருக்க வில்லன், காமெடியன் அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான கதாபாத்திரங்கள் தேவைப்படுகிறார்கள். அப்போ நீண்ட காலம் நம் வாழ்க்கைக்கு சில எதிரிகளும் பல துரோகிகளும் அவசியம் தானே. அப்பதானே சாதிக்க முடியும், அப்பதானே நிறைய விஷயங்களை நம்மளால கத்துக்க முடியும். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில நமக்கு சில பாடங்களை கற்றுக்கொண்டோம் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டா அது நமக்கு அனுபவங்கள். தேடலை குறைத்துக்கொள், நிம்மதியாவாய். எதிர்பார்ப்பை தொலைத்துக்கொள், மகிழ்ச்சி அடைவாய். அதிக பேச்சு நிறுத்திக்கொள், தேடப்படுவாய். எதை காரணம் காட்டி உங்களை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிஷமாவது அவர்கள் முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப்பார், நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். ஓடுவதாக இருந்தாலும் துரத்தி கொண்டே ஓடுங்கள், நிற்பதாக இருந்தால் எதிர்த்து நில்லுங்கள். முயற்சி உடையவனின் வளர்ச்சியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. தடுத்தாலும் மரமாக முளைத்து எழுந்து நிற்பான். வாய்ப்புக்காக காத்திராதே, வாய்ப்பை ஏற்படுத்திக்கொள். துன்பங்களை சந்திக்க தெரிந்தவனுக்கு தோல்வி இங்கு ஒன்றும் பெரிதல்ல. ஒரு 10 விஷயம் சொல்றேன் நண்பா. வாழ்க்கையில ஒரு 10 விஷயம் கடைபிடிங்க. ஃபர்ஸ்ட், நம்பிக்கையை இழக்காதீங்க. செகண்ட், ஓய்விடுங்கள். நிறைய விஷயங்கள் நமக்கு யோசிக்க தோணும்.
தண்ணீர் போல் இருங்கள். மனதில் தோன்றதை வெளிப்படுத்துங்க. உங்களுக்குன்னு ஒரு கலையை உருவாக்குங்க. நினைக்காதீங்க, ப்ராக்டிக்கலாக செய்யுங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. பயம் இல்லாமல் உறுதி கொடுங்க. உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள். வாழ்க்கை ஒரு போர்க்களம் போன்றதுதான். இதில் பலமானவனோ வேகமானவனோ வெற்றி பெறப் போவதில்லை. தன்னால் முடியும் என்று நம்புபவன் இங்கு வெற்றி பெறுகின்றான். ஸோ தன்னால் முடியும், அவன்தான் இங்கே வெற்றியாளன். ஸோ அறிவு உங்களுக்கு அதிகாரத்தை வழங்கலாம், குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். உன்னை தூசி என நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என நினைத்தோம் என்று. பிறக்கும்போது உன்னோடு இல்லாத பெயர் நீ இறக்கும் பொழுது உன்னோடுதான் இருக்கும். அதை உன் சாவிற்கு கொடுக்காமல் சரித்திரத்திற்கு கொடு நண்பா. எதையும் துணிந்து செய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங்.